ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே வந்து எங்கள் ஊரில் குலசாமி சாமி கும்பிட்றோம். அதனால் மட்டனோ சிக்கனோ எதுவும் சாப்பிட மாட்டோம். அதனால் ஏதாவது சாப்பிட்லாமேன்றதுக்காக ரவா கேசரி கிண்டலாண்டு ரவை ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி கேசரி கிண்டுறதுன்னு பார்த்துக்கலாம். ஒரு கடாயில் ரவையை போட்டுக்கலாம். கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். நெய்யில் நல்லா ரவையை வறுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கா கிளாஸு கா டம்ளருக்கு வந்து ஆயில் எடுத்துக்கலாம். ரீஃபண்ட் ஆயில் எடுத்துக்கிறேன் நான். சில பேர்த்துக்கு நெய் நிறையா ஊற்றினா திகட்டும் இல்லையா, அதுக்காக நம்ம ஆயில் சேர்த்துக்கிட்டோம்னா கேசரி ரொம்ப கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி இருக்கும். கேசரி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். நல்லா வறுத்துக்கலாம். ரவை நல்லா வறுத்தாதான் கேசரி ரொம்ப டேஸ்ட்டாக வரும். நல்லா ரவை பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ அதில் எந்த அளவுக்கு ரவை எடுத்தோமோ அந்த அதில் மூணு கப்பு தண்ணி அளந்து வச்சுருக்கேன். இப்போ அதை ஊற்றிக்கலாம். இப்போ ஃபுட் கலர் போட்டுக்கலாம். நான் ரெட் கலர் போடுறேன். உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ போட்டுக்கோங்க. ஏலக்காய் போட்டுக்கலாம்.
ஒரு கப்பு ரவை எடுத்தோம், அதே அளவுக்கு சுகர் எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக நம்ம கேசரி செஞ்சிடலாம். இது எதுவுமே கஷ்டம் கிடையாது. நல்லா கட்டி படாமல் நல்லா அதை இப்படி கரண்டியை விட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா கேசரி நல்லா அல்வா பதத்துக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நெய்யில் வறுத்து தான் முந்திரி பருப்பு எல்லாமே போடுவாங்க. எனக்கு அப்படி போட்டால் பிடிக்காது. அதுக்காக நான் அப்படியே மேலேயே போட்டுக்குவேன். உங்களுக்கு வந்து தேவைன்னா நீங்கள் நெய்யில் வறுத்து முந்திரி பருப்பை போட்டுக்கலாம். அப்படியே போட்டுவிட்றேன். இப்போ மீதி உள்ள நெய்யை ஊற்றிக்கலாம். இந்த நெய் கூட ரீஃபண்ட் ஆயில் ஊற்றி நம்ம கேசரி கிண்டுறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கல்யாண வீட்டில் பண்ணுற கேசரி டேஸ்ட்டு அப்படியே இருக்கும், கொஞ்சம் கூட மாறாமல். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தா உங்களுக்கே தெரியும். நான் வீடியோக்காகலாம் சொல்ல கிடையாது. பாருங்கள், ஓ நல்லா ரெட் கலருக்கு அதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கா. நம்ம இதுக்கு எந்த அளவுக்கு நெய்யும் எண்ணெய் ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு கேசரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இனிப்பு எல்லாமே சரியாக இருக்குது. இது கொஞ்சம் நல்லா வற்றிக்கட்டும். அது வரைக்கும் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைண்டா கட்டி விட்டு போயிடும். பாருங்கள், கேசரி சட்டியில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இப்படி கிண்டுனா சட்டியில் ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். இந்த பதம் வந்ததுக்கப்புறமா இறக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இன்னும் சுகர் வேண்டாலும் நீங்கள் இன்னொரு கா கா கப்பு இல்லாட்டி ஒரு அரை கப்பு போட்டுக்கலாம். எங்களுக்கு சுகர் போதுன்றக்காக தான் ஒன்றுக்கு ஒன்று போட்டிருக்கேன். ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு சீனி போட்டிருக்கேன். உங்களுக்கு வேண்டாம் இன்னும் கொஞ்சம் நீங்கள் கூடுதலாக போட்டுக்கோங்க போட்டுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க டேஸ்ட்டு பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது. நிஜமாவே நான் வீடியோக்காகலாம் சொல்லவே இல்லை. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். இந்த கேசரியை சாப்பிட்டா உங்களுக்கே கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரி ஒரு எண்ணம் உருவாகும். அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப சுவையாக இருக்குது. பாய். செஞ்சு பாருங்கள் இதே மாதிரி. பாய்.